சாயன்பர்கள் எல்லாருக்குமே இனிய மதிய வணக்கம். ஓம் சாய்ராம். உன் இல்லத்துக்கு ஒரு புதிய உறவு வந்துக்கிட்டே இருக்குது. நல்லதொரு விடியலும் நல்லதொரு நாளும் நல்லதொரு வாழ்க்கையும் பார்க்க தவிச்சு ஏங்கிக்கிட்டு இருக்கிற அந்த ஏங்கின அந்த காலத்துக்கு இனி நான் உன்னை அழைத்து செல்ல தான் போகிறேன். என்கிட்ட கேட்ட நீ விஷயங்களுக்கும் மனசுல இருந்த வழியால் நீ மன வெறுத்து போய் பரிதவிச்ச விஷயங்களுக்கும் எல்லாம் பலன் கிடைக்க போகுது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மன நிறைவாக இருக்கிறப்போ தான் ஆனந்தம் கிடைக்கும். அந்த மன நிறைவு அப்படின்றது எப்போ வருது? உன்னுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேறிய பின் தானே வரும். அதனால தான் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வச்சுக்கிறேன். நான் முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன் உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுக்கு. நீ வாழ்க்கையில் சிரிச்சாலும் அழுதாலும் அது உனக்காக நிர்ணயிக்கப்பட்ட கர்மா தான். உனக்கு அதற்கான தைரியத்தை நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். கோழையாக மட்டும் இருந்துடவே செய்யாத. கர்மாவை தாண்டி தான் நீ வர முடியும். இது தெரியாம இந்த உலகத்தை விட்டு செல்ல போறேன் அப்படின்னு கோழையா பேசுற. மனசளவுல கூட உனக்கு கோழைத்தனம் இருக்கவே கூடாது. என்னைக்கும் துன்பத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு தவறான வழியை நீ தேடவே கூடாது. நியாயத்தின் வழியில தான் துன்பத்தை கடக்கணும். அதை நீ நல்லா புரிஞ்சுக்கோ. நீ வாழ்ற நாட்களை ஒருபோதும் நரகமாக்கிடக்கூடாது. வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டங்களை யதார்த்தமாக எடுத்துக்கிட்டு அதை கடந்து செல்ல மனசை தைரியப்படுத்திக்கோங்க. அது உன்னுடைய தடைகளையே தகர்த்து எடுத்துரும். கஷ்டங்களும் இன்பங்களும் நிரந்தரம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதை நினைவில் தக்க பதிய வச்சுக்கோங்க. உன்னை சூழ்ந்துள்ள இந்த ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை இப்படி பல துயரங்களும் நீங்கிறதுக்கு என்கிட்ட நீ வேண்டுற, மனதார உருகி வேண்டுற. உன் மனசுல இருக்கிறது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். துயரங்கள்ல இருந்து தப்பிக்கிறது, விடுபடுறது எப்படின்னு தூக்கமில்லாம யோசிக்கிற. இதுக்கெல்லாம் நல்ல முடிவு உன் கையில சீக்கிரமே வரதான் போகுது. என்னுடைய உறவு உன்கிட்டே வரும். அன்பு குழந்தையே, உன்னுடைய துன்பங்களையும் பிரச்சனைகளையும் ஓட ஓட விரட்டி இருக்கிறேன். நம்பிக்கையோடைய என்னையே நம்பி இருக்கிற, முழு நம்பிக்கையோட இருக்கிற உனக்கான வாழ்க்கை உன்கிட்டயே வரதான் போகுது. கடுமையான பிரச்சனைகளால வார்த்தைகளை இழந்து நிற்கிறப்போ மனசுக்குள்ள என்னுடைய நாமத்தை நீ உச்சரிக்கிறது என் காதுல விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. அதீத நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்துக்கிட்டு இருக்கிற. என் மேல பாசம் வச்சு ரொம்ப தவிக்கிற. உன்னை நான் பாதியிலே விட்டுட்டு விடுவேனா?
பாதுகாப்பாக உன்னை சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கிறேன். நான் உனக்கு கொடுக்குற இருக்கிற ஆச்சரியத்தை கண்டு நீ மகிழ்ச்சி அடைய தான் போகிற. வாழ்க்கையில் உனக்கான தேடல் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். கூடிய சீக்கிரம் நீயே எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தியை உனக்கு நான் தரத்தான் போகிறேன். இனி நினைக்கிற எல்லாமே ஒவ்வொன்றா நடக்க தொடங்கும். வாழ்க்கையை நினச்சி நீ வேதனைப்பட்டது எல்லாம் போதும், துன்பப்பட்டது துயரப்பட்டது எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இப்படி இருக்கிறப்போ உனக்கானதை நான் எப்படி தராமல் இருப்பேன்? வாழ்க்கையில் நீ பயணிக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள், ஒவ்வொரு சிரிப்பு, சோகம், கண்ணீர், புன்னகை, அன்பு, இப்படி எல்லாமே மாறி மாறி கிடைக்கும். ஒரு அன்பு கிடைக்கிறப்ப தான் அந்த கிடைக்கிற அந்த சந்தோஷமும் விலகுறப்ப ஏற்படுற அந்த வலி, இப்படி எல்லாமே நிறைஞ்சது தான் வாழ்க்கை. யாரும் வாழ்க்கையில் அமையணும் அப்படின்றத தீர்மானிக்கிறதே நான் தான். மனக்கசப்பு வர்றதும் ரொம்ப ரொம்ப சகஜம்தான். அதை சகிச்சுக்கோ, சகிச்சு வாழ கற்றுக்கோ. உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட உறவு நீடிக்கணும் அப்படின்றத எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நீ வேணும்னாலும் வேண்டாம் அப்படின்னாலும் உன் வாழ்க்கைக்கு உகந்த உறவு, உன் மனம் விரும்புகிற உறவை நான் உனக்கு அனுப்பி வைப்பேன். சண்டைகளை நினச்சி கவலைப்படாத. உன்னுடைய போராட்டமான வாழ்க்கையை இனிப்பை மாற்ற போகிறேன். உன்னை காயப்படுத்தினவங்களும் உன்னை வேண்டாம் அப்படின்னு பிரிஞ்சவங்களும் உன்னை பற்றி புரிய வச்சு உன்னை தேடி வர வைக்க தான் போகிறேன். நீ உறவுகளை நினச்சி எப்பயுமே ஏங்காத. எல்லாரோடையும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ தான் போகிற. அதை கண்கொண்டு நான் பார்க்க தான் போகிறேன். உன் மனசில் அதை அலைகள் போல் வந்து வந்து போகத்தான் செய்யும். எதுவும் நிரந்தரம் இல்லை. பிரிஞ்சிங்க அப்படின்னா அடுத்து ஒன்று சேர தான் போகிறீங்க. அதனால் அதிகமாக ஆசையை மனசில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா துன்பங்களை தான் சந்திப்பீங்க. அதனால் எதுவுமே அளவோடு இருந்தால் தான் நன்மை உனக்கு தரும். அன்பு அப்படின்றது ஆகாயத்தை போலது. நீ எப்பயுமே உன்னுடைய அன்பை ஆகாயத்தை போல பளிச்சுன்னு மற்றவங்கள்ட்ட காட்டினா உன்னுடைய வாழ்க்கையும் பளிச்சுன்னு மின்னும், சந்தோஷம் கூடும். உனக்கு எந்த துன்பம் வந்தாலும் ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக அப்படின்னு சொல்லு. துன்பம் விலகி இன்பத்துக்கான அந்த சந்தோஷத்துக்கான வழிகள் உன் வாழ்க்கையில நிச்சயமா கிடைக்கும். உன் வாழ்க்கையை மாற்றும். நீ இழந்ததை திரும்ப பெற தான் போற. உன்னுடைய வாழ்க்கை இன்னையிலிருந்து சந்தோஷமா நிறைஞ்சதாக தான் இருக்கும். இனி உன் பாதை அனைத்தும் சந்தோஷம் நிறைந்ததுதான். உன் சந்தோஷம் தர்ற அனைத்தும் உன் வீடு தேடியும் வரும். உன் இல்லம் தேடியும் ஒரு ஒரு புதிய உறவு உன்னை தேடி வந்துக்கிட்டே தான் இருக்கு. வாழ்க்கையிலே நீ கஷ்டம் அப்படின்றது உனக்கு இல்லை. எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. நம்பிக்கை பொறுமையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கை இனிமே சந்தோஷமாக இருக்கும். ஓம் சாய்ராம்.